சரி, இந்த நம்ம ஆடுகள் என்ன விலை குட்டியெல்லாம்?
ஏன் போட்டு மேலே எடுக்காதீங்க, இந்த பேச பார்க்க மாட்டாங்க.
என்ன ரேட்டுங்க பஸ்ஸு?
இது ரெண்டும் ஏழு ரூபா சொல்லுதுங்க, அது ஏழு ரூபா சொல்லுது.
இந்த ஜோடி ஒரு ஏழு ரூபா, இது ஒன்று தனி ஏழு ரூபா.
ஏழு ரூபா, அது ஏ ஏழு ரூபா.
ம், ஏன்னா இந்த ஒன்று வந்து சென்னை குட்டி.
சனிங்க
ஆ, சென்னை எத்தனை மாதம் சென்னைண்ணா?
போட்டுங்க ஒரு பத்து நாளில்.
இன்னும் ஒரு பத்து நாள் குட்டி ஓடுறோம். ஆனால் குட்டி சிறுசாக இருக்குது. ஆ,
ஆமாங்க, ஆடு பால் வருதுங்க நல்லா.
ம் ம் பால் இருக்கும்.
ஆ பால் வருது.
இந்த ரெண்டு ஏழு ரூபா சொல்கிறீங்க, என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
இது ஆறரைங்கன்னா கொடுத்துடலாங்க.
என்ன இது பிறவைங்களா கிடாய்ங்களா?
பிறவைங்க, ரெண்டும் பிறவைங்க.
ரெண்டுமே பரவாயில்ல. ஓகே ஓகே தலைவர். நல்லா கருப்பு குட்டி. ஆ,
கருப்பு. ஆ கெடாய் தொலை வரீங்க.
நமது குட்டி என்ன விலைங்கண்ணா? விளையாட்டு குட்டியா?
இதுங்களா ஒவ்வொன்றும் நாலரை வருதுங்கண்ணா.
ஆமாண்ணா, ஒவ்வொன்றும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ கெடாய்.
என்ன கிடாய்ங்களா பறவையாண்ணா? கிடா குட்டிங்க நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
பரவாயில்ல, அருமையான விலை. கிடாய்ண்ணா?
கெடாய் பாஞ்சு ரூபா சொல்லுங்க.
கிடாய் பதினஞ்சு ரூபாய்ங்க.
ஆமாம்,
கிடாய் எப்படிண்ணா எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல். ரெண்டு பல் கிடாய். ஒரு ஏழு மாதம் இருக்குங்களா? ஒரு ஏழு மாதத்துக்கு குட்டியாக இருக்குமாண்ணா? ஏழு மாதம் ஆ வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் இருக்கு, ஒன்றரை வருஷம் இருக்கு.
ஒன்றரை வருஷம் இருக்குங்க. சரி சரி சரி. கிடாய் என்ன விலை என்ன கொடுக்கலாண்ணா?
ஏனுங்க?
பன்னெண்டரை கேட்குறாங்க.
பன்னெண்டரை கேட்குறாங்க. சரி சரி. கிடாய் நல்லா வாட்டமான கிடாய். ஆ, நமது குட்டியில் என்ன விலைங்கண்ணா? இந்த ஜோடிங்க
குட்டியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லு.
ஒவ்வொன்றும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
கெடாக்குட்டியா
ரெண்டு கிடாய்னா பறவைண்ணா?
மூணுமே பிறவைங்க.
மூணுமே பறவைங்க. சரி.
வாங்கிட்டு போங்க.
நம்ம ஆடு குட்டி எப்படின்னா
ஆடு குட்டி பதினாலரை சொல்லிச்சுங்க.
பதினாலரை சொல்லுங்க. கேட்ட குட்டி ரெண்டு என்ன கட்டுவீங்கன்னா?
குட்டி தனி தரணும் நீங்கள் ஆட்டு
இல்லை, என்ன கிடா குட்டிங்களா பறவை குட்டிங்களா?
கடாய் ஒன்று பெரிய ஒன்று.
ஓ, ஒரு ஜோடி கிடாய் ஒன்று பறவை ஒன்று.
ஆமாம்,
ஓகேங்கண்ணா. பதினாலு ரூபா சொல்லுதுங்க.
பதினாலரை சொன்னாங்க.
பதினாலரை. ஓகேண்ணா. என்ன வேணா கொடுக்கலாண்ணா?
பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே தருவோங்க.
ஆ ஓகே.
பன்னெண்டு பதிமூணு வந்தால் கொடுப்போம்.
பன்னெண்டு பதிமூணுனா கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
ஓகே. ஆடை பொருள் நினச்சி கொண்டாண்டிங்க இன்றைக்கி.
ஆ இன்றைக்கி எல்லாம் ஆ வந்ததுக்கப்புறம் தான் மழைங்க.
வந்ததுக்கப்புறம் மழை. நான் நானும் கிளம்புற போது சரியான மழைங்க.
ம்.
எல்லாம் நனைஞ்சிட்டே வந்த போச்சு. இல்லை எப்படிண்ணா விலையில எப்படிண்ணா நம்மளுது இன்றைக்கி?
விலையிலும் ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறாங்களே.
கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது வாரம் காட்டி ரொம்ப பக்தியில் பாங்க மக்கள் எல்லாம்.
ஒன்றும் ஆமாம். என்ன பண்ணுறது இல்லை, எல்லாம் பதினோராயிரம் பத்தாயிரம் சொல்கிறோம்.
பதினாலு பத்து ரூபா சொல்கிறீங்க.
ஆ ஆ கிடாய் தாங்க, எல்லாம் கிடாய் தான்.
கிடாய்ங்களா? நல்ல வாட்டமான கிடாய்.
ம்.
ஆனால் இந்த ஒரு ஒரு மாதம் வச்சுருந்தா சொன்னதான் விலை.
ஆமாங்க.
நான் அடுத்த மாதம் ஏதாவது ஓரளவுக்கு அது மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்.
ஓகே. இருக்குது இருக்குது. நம்ம அண்ணன் வச்சுக்கல என்ன விலைங்கண்ணா வருது?
என்ன ஆனால் எட்டு ஐநூறு, ஆறுரூவா, அஞ்சரை.
அண்ணன் வச்சுக்கிறதுல என்ன விலை வரும்? எட்டு ஆயிரம் அஞ்சரை அந்த ரெண்டு.
ம்
அந்த சின்ன குட்டிகளாண்ணா நம்மளுதுங்களா?
சின்ன குட்டி நம்மளுது தானுங்க.
அதெல்லாம் என்ன விலைங்கண்ணா வருது?
ஏன்னா அதெல்லாம் அஞ்சு ரூபா, நாலு ரூபா.
சிறுசு அஞ்சாயிரம் நாலாயிரம் கடாயை பொறுத்து.
ம் ஆமாங்க.
அந்த செம்மி குட்டிங்கன்னா அந்த ஓரத்தில் மறைஞ்சு நிற்கிது பாருங்க, அதுங்க?
ஆ சின்ன குட்டிங்களா?
ஆ மூணு ரூபா சொல்லுதுங்க.
அது மூணு ரூபா சொல்லுச்சுங்க. ம்
ஓகேங்கண்ணா. கடாய்ங்களா பரவாயில்ல அது? பிறவை குட்டி.
பிறவிங்க பிறவிங்க.
ஓகே ஓகே. குட்டிகள் அருமையாக இன்றைக்கி கொண்டதெல்லாம் சூப்பரான குட்டி எடுக்குது. ஏன்னா
ஆமாங்க.
இந்த கடை என்ன விலைங்கண்ணா? இந்த கடை என்ன விலைங்கண்ணா?
இந்த கடைங்களா?
ஆமாங்க, பதினாலரை.
பதினாலு ரூபா சொல்லுச்சுங்க. ஆ கொடுக்குற விலை பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபாய்னு கொடுக்கலாங்க.
எப்படி நல்லா கொடுக்குறவங்களா இல்லை எப்படிங்கண்ணா? ஓ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே குறைக்கலாம்.
ஆ ஆமாங்க, அவ்வளோதாங்க. அது
ஓகே ஓகே ரைட்ண்ணா.
ஆ சரி.
நம்மளுக்கு என்ன விலைங்க ஆடுங்க?
அது வந்து பதிமூணு ரூபா வருதுங்க.
ஒன்று பதிமூணு ரூபா. என்ன விலைண்ணா கொடுக்கலாண்ணா? Okay right. ரெண்டும் பதினாலு ரூபா வந்து கொடுத்துலாங்கிறீங்களா? ஓ, ரெண்டுக்கு சேர்த்து பதினாலு ரூபா. Okay right.
போர்ல பணம் கட்டணும் எனக்கு கொடுக்குறது உடனே ஏதோ கையில வாங்கி.
என்ன ரேட்டு கேட்டாங்க?